ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நம்முடைய இந்த காலேஜுக்கு சென்னை சம்ஸ்கிருத கல்லூரின்னு பேர், தி மெட்ராஸ் சான்ஸ்கிரிட் காலேஜ் அப்படின்னு பேர். 117 வருஷம் பழமையான ஒரு காலேஜ். இங்கே கிருஷ்ணசுவாமி ஐயர்னு ஒரு பெரிய, அந்த காலத்தில் ஒரு பெரிய அட்வொகேட் இருந்தார். அவரால் ஆரம்பிக்கப்பட்ட காலேஜ் வந்து இந்த காலேஜ். இந்த காலேஜில் நிறையா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட்டடான காலேஜ் இது. இன்னி தேதிக்கு 6 சாஸ்திரங்கள் சொல்லித்தரா. சாஸ்திரங்களை தவிர சாயங்காலத்தில் நிறைய சம்ஸ்கிருத பாடங்கள்லாம் குழந்தைங்களுக்காக அவாவாளுடைய ஸ்தரத்துக்கு தகுந்தாற் போல் நிறைய பாடங்கள்லாம் நடத்திட்டு வரா. இதை தவிர டிஜிட்டல் கேம்பஸ் அப்படின்னு அதன் மூலமாக நிறைய பாடங்கள்லாம் நீங்கள் நம்ம வெப்சைட்டில் போனால் அதெல்லாம் பார்க்கலாம். இந்த காலேஜில் Sri V Krishnaswami Iyer Sanskrit education ட்ரஸ்ட்டுன்னு அந்த ட்ரஸ்ட்டுக்கு பேர். அந்த ட்ரஸ்ட்டில் நிறைய என்டோமெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் வச்சுருக்கா. அந்த என்டோமெண்ட்ஸ் மூலமாக, அறக்கட்டளை மூலமாக நிறைய காரியங்கள், உபன்யாசம் பண்ணுறது, இது மாதிரி நிறைய காரியங்கள்லாம் நடந்துட்டு வருது. அதில் ஒரு அறக்கட்டளை என்னென்னா, இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய இந்த சந்தியாவந்தனம் இருக்கு இல்லையா, இதற்காக சந்தியாவந்தனம் சேர் அப்படின்னு ஒன்றுத்த உருவாக்கியிருக்காங்க. அதற்கு என்ன பேர் அப்படின்னா, ஸ்ரீ திருமதி கீதா திரிபுரசுந்தரி அறக்கட்டளை அப்படின்னு அதுக்கு பேர். அந்த அறக்கட்டளை வாயிலாக நாங்கள் கடந்த சில வருஷங்களாக சாயங்காலத்தில் மாதத்தில் ஒரு சில நாட்கள் சந்தியாவந்தனம் சொல்லித்தர்றதுன்னு வச்சுட்டு இருந்தோம். ஆனால் இந்த வருஷத்தில் சம்மர் கேம்ப்பு மாதிரி, ஏன்னா சம்மரில் பசங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பான்றதுனால சம்மர் கேம்ப்பு மாதிரி வச்சு ஒரு 10 நாள் இந்த கிளாஸை நடத்துறதுக்கு இருக்கும். இப்போ இன்றைய தினம் வந்து 21ஆம் தேதி, மே மாதத்தினுடைய 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இதன் முதல் நாள். இதை நாங்கள் எப்படி நடத்திருக்கோம் அப்படின்னா, நடத்துகிறோம் அப்படின்னா, சந்தியாவந்தனம் கேம்ப்புன்னு பேர் வச்சுருக்கோம். இந்த சந்தியாவந்தனத்தில் 3 பகுதி வச்சுருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதல்ல ஒரு 45 நிமிஷம் சந்தியாவந்தனத்தில் வரக்கூடிய வேத மந்திரங்களை சொல்லித்தர்றது அப்படின்றது முதல்ல ஒரு 45 நிமிஷங்கள். அடுத்து ஒரு 45 நிமிஷங்கள் சந்தியாவந்தனத்தினுடைய மகிமை என்ன, அந்த வேத மந்திரங்களினுடைய அர்த்தம் என்ன, இது போன்ற தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள், அர்த்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். முதல்ல வந்து சப்தம் சம்பந்தப்பட்ட விஷயம், ரெண்டாவது அர்த்தம் சம்பந்தப்பட்ட விஷயம், மூணாவது பிரயோகம்.
நாம் 4லேருந்து 4:45 மணி வரைக்கும் வாத்தியார் சொல்லி தருவார். சந்தியாவந்தனத்தில் வரக்கூடிய மந்திரங்களெல்லாம் சொல்லி தருவார். அதை வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் திருப்பி அத்தியனம் பண்ணணும். ரெண்டு ரெண்டு தடவை சொல்லி அதை பிரித்து பிரித்து சொல்லி தருவார். இந்த 10 நாளில் சந்தியாவந்தன மந்திரங்கள் மொத்தமாக நீங்கள் கற்றுன்றலாம். இது முதல் 45 நிமிஷம். இது சப்த கிரகணம்னு பேர். சப்தத்தை அந்த வேத வார்த்தையை அப்படியே தெரிஞ்சுக்கிறது, அப்படியே சொல்லும்படி பண்ணிக்கிறது ஸ்வரத்தோட. அடுத்த 15 நிமிஷங்கள் 45 நிமிஷங்கள் அதனுடைய அர்த்தம் சொல்கிறார். பாக்கி 5:30லேருந்து 6 மணி வரைக்கும் பிரயோகம், நீங்கள் அனுஷ்டானம் பண்ணணும். அதுக்கு பஞ்சபாத்திரம், உத்தரணி, அவாவாளுடைய சம்பிரதாயத்துக்கு தகுந்தாற் போல் புன்றம், என்னென்ன புன்றமோ அதை தரிச்சுன்னு வரணுன்ற மாதிரி நாம் வச்சுண்டு இந்த வகுப்பை நாம் நடத்த போகிறோம். சுவாமியினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலேயும் நாங்கள் இங்கே ஆராதனை பண்ணக்கூடிய தேவதை திரிபுரசுந்தரி சமேத சந்திரமௌலீஸ்வர சுவாமி. இங்கே மகாபெரிவா வந்து இந்த காலேஜில் பல காலம் தங்கியிருந்தா. அப்படிப்பட்ட மகாபெரிவாளினுடைய, காஞ்சி மகாபெரிவாளினுடைய அனுகிரகத்திற்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய ஸ்தலம் இது. அதனால் இன்றைய தினம் நீங்கள்லாம் படிக்க வந்திருக்கீங்க அப்படின்றது நிச்சயமாக நமக்கு பெரியவாளினுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக நம்ம எல்லோருக்கும் கிடைக்கும். இதில் சந்தியாவந்தனம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிராமணர்களுக்கு சந்தியாவந்தனமானது ரொம்ப முக்கியமானது. காயத்ரி மாத்திர சாரோபி விப்ரப் பூஜ்யோ நசம்சயா. வெறும் காயத்ரி மந்திரம் மட்டும் தெரிஞ்சுருந்தாலே போதும், அந்த பிராமணனுக்கு மதிப்பு ஜாஸ்தின்னு சாஸ்திரம் சொல்றது. காயத்ரி மாத்திர சாரா, ஒன்றுமே தெரியாது, காயத்ரி மந்திரம் மட்டும் தெரியும்னா அப்படிப்பட்ட ஒரு மந்திரம் வந்து காயத்ரி மந்திரம். ந காயத்ரியாக பரோ மந்திரஹா, காயத்ரி மந்திரத்தை காட்டிலையும் உயர்ந்த மந்திரம் இல்லவே இல்லை அப்படின்னு எல்லா சாஸ்திரங்களும் சொல்றது. ஏதாவது விசேஷ மந்திரங்களை ஜபம் பண்ணணும் அப்படின்னா காயத்ரி மந்திரத்தை ஜபம் பண்ணிட்டு தான் பாக்கி மந்திரங்களை ஜபம் பண்ணணும்னு நம்ம சம்பிரதாயம் சாஸ்திரமும் அப்படி தான் இருக்குது. ஏதாவது மந்திரங்கள்லாம் அதிகமாக ஜபம் பண்ணணும்னா காயத்ரியினுடைய எண்ணிக்கையை தாண்டி பண்ணுறதில்லைன்னு வச்சுட்டு இருப்பான். கணபதி மந்திரம் 1000 ஆவர்த்தி ஜபம் பண்ணோன்னா காயத்ரி பண்ணிட்டு பண்ணணும்னு ஒரு சம்பிரதாயம். இப்படி காயத்ரி மந்திரத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது. வேதானாம் மாதா அப்படின்னு எல்லா வேதங்களுக்கும் தாயார் போல திகழக்கூடியது காயத்ரி மந்திரம். அந்த காயத்ரி மந்திரத்தை நமக்கெல்லாம் எப்போ உபதேசம் பண்ணுறான்னா நம்முடைய பூணல் அப்படின்னு சொல்லக்கூடிய உபநயன சமயத்தில் முதல் முதல்ல உபதேசம் பண்ணுறா. அந்த உபதேசத்திலிருந்து தான் மனுஷனுக்கு அவன் எந்த இந்த பிறப்பில் பிறந்தாலும் கூட, இந்த ஜென்மா கிடைச்சாலும் கூட வேதத்தோட தொடர்பு உபநயனத்திலேருந்து ஆரம்பித்து தான் வேதத்திற்கும் அவனுக்கும் தொடர்பு வருது.
அப்படிப்பட்ட பெருமை இந்த காயத்ரி மந்திரத்திற்கு உபநயனத்திற்கு இருக்குது. உபநயனம் ஆனக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நமக்கு வேதங்கள் இருக்குது. வேதங்களில் நிறைய கர்மாக்கள்லாம் விதிச்சிருக்கா. ஆனால் எல்லா கர்மாக்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய கர்மா எதுனா சந்தியாவந்தனம் தான். காயத்ரி மந்திரத்தை நான் நடந்து போகும்போது ஜபம் பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. எந்த நேரத்தில் ஜபம் பண்ண சொல்கிறக்கோ அந்த நேரத்தில் அப்படியே ஜபம் பண்ணணும். இது எந்த சம்பிரதாயக்காராலாக இருந்தாலும் பரவாயில்ல, அவள் வந்து ஸ்மார்த்தாலாக இருந்தாலும் பரவாயில்ல, வைஷ்ணவாலாக இருந்தாலும் பரவாயில்ல, மாத்வாலாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை அர்ச்சகாலாக இருந்தாலும் பரவாயில்ல, யாராக இருந்தாலும் இது வந்து அடிப்படை. இதுக்கப்புறம்தான் சம்பிரதாயம்ன்ற பேதமானது வித்தியாசமானது வர்றது. அப்போ எல்லோருக்கும் பொதுவானது காயத்ரி மந்திரம்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. இதை அனுஷ்டானம் பண்ண வேண்டியது இந்த சந்தியாவந்தனம். சந்தியாவந்தனம் என்னன்னா, சுச்சிர்வாபி அசுச்சிர்வாபி காலே சந்தியாம் சமாச்சாரேத். சந்தியாவந்தனத்துக்குரிய அந்த நேரத்தில் சந்தியாவந்தனத்தை பண்ணிடணும்னு சாஸ்திரக்காரால் முதல் அதை தான் முக்கியத்துவம் கொடுக்குறா. அந்த நேரத்தில் பண்ணிடணும்னு. தமிழில் கூட ஒரு பிரசித்தமான ஒரு பழமொழி நாம் இதில் போட்டிருக்கோம், காணாமல் கோணாமல் கண்டு கொடு. காணாமல் கார்த்தால வேலை சந்தியாவந்தனம் பண்ணும்போது சூரியனை பார்க்கறதுக்கு முன்னாடி சந்தியாவந்தனம் பண்ணிடணும். கோணாமல் மாத்தியானிகம் பண்ணும் பொழுது சூரியன் கிராஸாக ஆகிறதுக்கு முன்னாடி நேராக நட்ட நடுவில் இருக்கும் பொழுது கோணாமல். சாயங்காலத்தில் கண்டு சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி கொடு அப்படின்னா அர்க்கியத்தை கொடுக்கணும். இப்படி சந்தியாவந்தனம் வந்து அந்த கர்மா ரொம்ப முக்கியமானதுன்னு நமக்கு தெரிகிறது. அதில் ரிஷிகள்லாம் நாம் வேத ரிஷிகள்லாம் நாம் பார்க்குறோம். வேத ரிஷிகள்லாம் பல வருஷங்கள் இருந்தா அப்படின்னு நாம் கேள்விப்படுறோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவள் நன்ன தபஸ் பண்ணான்னு நாம் சொல்வோம் இல்லையா? ஒரு சாஸ்திரம் சொல்கிறது, ஒரு ஸ்லோகம் சொல்கிறது, தபஸ்லாம் கூட அடுத்ததுப்பா. அவள் வந்து சந்தியாவந்தனம் பல காலம் பண்ணி இருந்ததுனால தான் அவள் வந்து நீண்ட ஆயுள் இருந்தான்னார். ரிஷயா தீர்க்க சந்தியத்வாத்து தீர்க்கம் ஆயுஹு அவாப்னுயுஹு. அப்போ சந்தியாவந்தனம் பண்ணோன்னா நமக்கு வந்து நிறைய ஆயுட்காலமானது நீண்டு இருக்கும். பல காலம் இருந்து எதுக்கு பல காலம் இருக்கணும், சீக்கிரமே போயிடலாமேன்னு தோணும். இல்லை, பல காலம் இருந்தால் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்க முடியும். அல்பாயுஸாக இருந்தால் தெரிஞ்சிக்க முடியாது. அதனால் ரிஷயா தீர்க்க சந்தியத்வாத்து தீர்க்கம் ஆயுஹு அவாப்னுயுஹு. வெறும் ஆயுள் மட்டும் இல்லை, சந்தியாவந்தனம் பந்தத்தினால அவளுக்கு பெரிய ஒரு அலர்ட்னஸ், மூளை வந்து எல்லாத்தையும் கிராஸ்ப் பண்ணக்கூடிய பவர் அவளுக்கு கிடச்சிதான் சந்தியாவந்தனத்தினால. அவளுக்கு புகழ் கிடச்சிதான். உயிரோடு இருக்கும் பொழுது வரக்கூடிய புகழ் ஒன்று, நாம் காலமானக்கப்புறம் வரக்கூடிய புகழ் ஒன்று. இப்படி புகழை ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்றுத்துக்கு யசஸ்னு பேர், ஒன்றுத்துக்கு கீர்த்தின்னு பேர்.
இப்போ அந்த ரிஷிகளுக்கு இதெல்லாம் கிடச்சுதான். அவளுக்கு தீர்க்கமான ஆயுள் கிடச்சது, நல்ல புத்தி கிடச்சது, யசஸ் கிடச்சது, கீர்த்தி கிடச்சது. இதை காட்டிலையும் அவளை பார்த்தால ஒரு வர்ச்சஸ் வருமா, பிரம்ம வர்ச்சஸ்னு பேர். இதெல்லாம் அவளுக்கு கிடச்சதுன்னு சந்தியாவந்தனத்துடைய பெருமையை சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம். ரிஷயா தீர்க்க சந்தியத்வாத் தீர்க்கம் ஆயுஹு அவாப்னுயுஹு பிரஜ்ஞாம் யசஸ்ச கீர்த்திம் ச பிரம்மவர்ச்சசமேவச்ச. அப்போ இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னா சந்தியாவந்தனம் நமக்கு இருக்கக்கூடிய அடிப்படைன்றதை நாம் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம பார்க்குறோம், வரும்பொழுது நிறைய மரங்கள்லாம் பார்க்குறோம். ஒரு மரங்கள் பார்க்கும்பொழுது மரங்களில் என்ன பார்க்குறோம்னா நிறைய இலைகள்லாம் நிறைஞ்சது மரங்கள். இந்த இலைகள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா கிளைகளில் தான் இலைகள்லாம் இருக்குது. கிளைகள் இல்லாட்டினா இலைகள் கிடையாது. இந்த கிளைகள்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா மரத்தில் இருக்குது. அப்போ இலைகள் இருக்கணும்னா கிளைகள் தேவை, கிளைகள் இருக்கணும்னா மரம் தேவை. ஆனால் மரம் இருக்கணும்னா என்ன தேவை அப்படின்னா அதனுடைய அடி இருக்கக்கூடிய வேர் தேவை. வேர் இல்லைன்னா மரம் இல்லை, மரம் இல்லைன்னா கிளைகள் இல்லை, கிளைகள் இல்லாட்டினா அதனுடைய இலைகளும் கிடையாது. இலைகள் இல்லாட்டினா அடுத்தது காய்கனிகள்லாம் வரப்போகிறது இல்லை. அதே மாதிரி வேதங்களில் நிறைய கர்மாக்கள்லாம் சொல்லியிருக்கு. இதை பண்ணு, அதை பண்ணு, இந்த யாகத்தை பண்ணு, அந்த யாகத்தை பண்ணு, நிறைய சொல்லிருக்கு. இந்த கர்மாக்கள்லாம் ஒருத்தன் பண்ணணும் அப்படின்னா அவன்கிட்ட என்ன இருக்கணும்னா வேதம் படிச்சிருக்கணும். அவன் வேதம் படிக்கணும்னு சொன்னால் அவன் வந்து என்னவா இருக்கணும், இந்த குலத்தில் அவன் பிறந்திருக்கணும். இந்த குலத்தில் அவன் பிறந்து அவனுக்கு வந்து பிரம்மவர்ச்சஸ் அவனுக்கு இருக்கணும்னா சந்தியாவந்தனம் இருக்கணும். அப்போ இப்படி ஒரு ஸ்லோகம் சொல்கிறது, இலைகள் போன்று இருக்கக்கூடியது வேதத்தில் இருக்கக்கூடிய கர்மாக்கள். வேதத்தில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் பண்ணணும்னா நமக்கு கிளைகள் வேணும். கிளைகள் போல இருக்கக்கூடியது வேதங்கள். வேதங்கள் இருக்கணும்னா நமக்கு அந்த மனுஷன் இந்த குலத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு பிராமணன் இருக்கணும், மரம் மாதிரி. இந்த பிராமணனுக்கு அடிப்படையாக எது இருக்குது அப்படின்னா சந்தியாவந்தனம் தான் இருக்குது. எப்படி மரத்திற்கு மூலமோ, விப்ரோ விரக்ஷா தஸ்ய மூலம் ஹி சந்தியா வேதாஹ சாகாஹ தர்ம கர்மாணி பர்ணம் தஸ்மாத் மூலம் யத்னத்தோ ரக்ஷித்தவ்யம். அப்போ அடியை நாம் நிச்சயமாக காப்பாற்றணும். மூலே சின்னே, அடி இல்லாட்டினா நைவ சாக்கா ந பர்ணம். அப்போ அடி இல்லாட்டினா எப்படி கிளையும் இல்லையோ இலைகளும் இல்லையோ, சந்தியாவந்தனம் இல்லாட்டினா உங்களுக்கு வேதமும் சித்திக்காது, கர்மாக்களும் சித்திக்காது. அப்படி முக்கியமாக இருக்கக்கூடியது கர்மாக்கள்.
சந்தியாவந்தனம். அந்த சந்தியாவந்தனத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க. இன்றைய தினம் வந்து நமக்கு சௌஜன்யகுமார் கணபாட்டின்றவர் அவர் சொல்கிறதா இருக்கார். இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக நம்ம காலேஜினுடைய கேம்பஸ்ஸு, இந்த டிஜிட்டல் கேம்பஸினுடைய டைரக்டராக இருக்கக்கூடிய நமது டாக்டர் சி ஹரிஹரன் அவர்கள் இன்று அவர் நடத்துவார் விசேஷமாக. இது நாம் சொன்ன போல் இந்த மூன்று பிரிவுகளோடு இந்த நிகழ்ச்சியானது நடைபெறும். அனைவரும் பொறுமையாக இருந்து, முதல் காலமாக முதல் நாளாக இருக்கிறனால கொஞ்சம் விளம்பமாகலாம், இருந்து இந்த சந்தியாவந்தனம் கேம்பை வந்து சார்த்தக.